T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மாதிரி வினாவிடை இந்திய அரசியலமைப்புலேருந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், லோக் அதாலத் பற்றி தவறான வாக்கியம் தான் கேட்குறாங்க. அப்போ வந்து ஆப்ஷன் ஏ பாருங்கள், லோக் அதாலத் என்பது ஒரு வழக்குகளை விரைந்து முடிக்கவல்ல செயலமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சரியான விடை. இது சட்ட அமைப்பின் கருவி அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பாருங்கள், ஆப்ஷன் சி, வழக்குகளை ச சமாதான முறையில் முடிவுக்கு கொண்டு வர ஒரு வகையான மன்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. லோக் அதாலத் மக்கள் வாசற்படியே சென்று நீதி வழங்குகிறது. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. இது மட்டும்தான் தவறாக இருக்குது, பாக்கி எல்லாமே லோக் அதாலத் பற்றி சரியாக இருக்குது. பதினேழாவது கொஸ்டின், உச்சநீதிமன்றம் நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வருடங்கள். உயர்நீதிமன்றம் அது தொடங்கப்பட்ட ஆண்டு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா அலகாபாத் வந்து எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் தொடங்கப்பட்டுச்சு. கர்நாடகா உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. பாட்னா உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. மதராஸ் உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆப்ஷன் ஏங்கிறது தான் சரியான விடை, பாக்கி மூணும் தவறு. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சின் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். ஆப்ஷன் சிங்கிறது கரெக்டான விடை. பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகின்றது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஆப்ஷன் ஏ விதி நூற்றி முப்பத்தி ஆறு தான் அதிகாரத்தை வழங்குது. கீழ்வருவனவற்றுள் எது எவை உச்சநீதிமன்ற நீதிபதியாக தேவையற்றது தேவையற்றவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தொன்னுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், இந்திய குடிமகனாக இருத்தல். ரெண்டாவது, ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்கள் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் நீதிபதியாக பயன் பணியாற்றி இருத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்கள், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்கள் தொடர்ச்சியாக பதினஞ்சு ஆண்டுகள் வழக்கறிஞராக இருத்தல். மூணு மட்டும்தான் இல்லை சரி. ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடை. உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அவை நிறுவப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தவறான இணையை கண்டறிவோம். இதில் எது வந்து தவறுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி இங்கே ஒரு இது பார்த்தோம் மேட்ச் தான் போலவே. அப்போ வந்து உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு இதில் எது தவறுன்னு மட்டும்தான் பார்க்கணும். மதராஸ் நிறுவப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, கர்நாடகா வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு தான். இல்லை அலகாபாத்து தான் தவறான விடை. ஏன்னா அலகாபாத் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் நிறுவனாங்க. ஏன்னா இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுதான் தவறான விடை. அலகாபாத் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு, கேரளா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. பாக்கி மூணும் சரி, இது மட்டும்தான் தவறாக இருக்குது.
கூற்று காரணம் கொஸ்டின் இருபத்தி மூணு. கூற்று ஏ பாருங்கள். நீதித்துறையின் மீச்செயல்பாடு நீதி புலனாய்வின் உள்ளிணைந்திருப்பதே காரணம். காரணம் சொல்கிறாங்க. நீதி புலனாய்வு நோக்கத்தின் பரப்பெல்லையானது உரிமை என்னும் செயல்தளத்திற்கு மேற்சென்று அமைச்சரவையின் திட்ட கொள்கையும் சட்டமியற்றும் அவைகளின் செயல்மையையும் இணைத்து கொண்டுள்ளது. இருபத்தி மூணுக்கு விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஏ மற்றும் ரெண்டுமே சரி. இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அரசியலமைப்பு சட்டத்தால் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தில் மேல் மேல்முறையீடு டேஷ் எடுத்துக்கொள்ளப்படும். எது எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரமை கோமரை மன்றத்தால். இதுதான் வந்து இதற்கான சரியான விடை. மேட்ச் the following இருபத்தஞ்சி சட்டப்பிரிவு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு கொடுத்துருக்காங்க. ச சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு எதோட சேருதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை எதுக்கு ரெண்டு மட்டும் சரியாக பொருந்தும், ஒன்று மற்றும் ரெண்டு தான் கரெக்டானது. சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு உயர்நீதிமன்றம், சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு உச்சநீதிமன்றம், இது ரெண்டும் தான் க சரியான விடை. இருபத்தாறு பாருங்கள். பொதுநல வழக்கு என்னும் கருத்து எந்த நாட்டில் தோன்றியதாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பொதுநல வழக்கு என்ற கருத்து எந்த நாட்டில் தோன்றியதாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டில் தான் பொதுநல வழக்குகள் என்னும் கருத்து தோணுச்சு. இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்சநீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்தது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு தான் வழிவகை செஞ்சது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனை பெயரில் நியமிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுக்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் பி தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகளின் குழுவில் தான் சேமிக்கிறாங்க நியமிக்கிறாங்க. இருபத்தி ஒம்பது பாருங்கள். மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொது நீதிமன்றம். மகாராஷ்டிராவுக்கும் கோவாவுக்கும் பொது நீ பொதுவான நீதிமன்றம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை உயர்நீதிமன்றம். லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, லோக் அதாலத் எப்போ வந்துச்சு அப்படின்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குது அப்படின்னா அலகாபாத் உயர்நீதிமன்றம் தான் இந்தியாவிலே பெரிய உயர்நீதிமன்றம். பின்வருவற்றுள் எது அரசியலமைப்பின் பாதுகாவலனாக கருதப்படுகிறது? அரசியலமைப்போட பாதுகாவலன் ப்ரொடெக்ஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு உச்சநீதிமன்றம். உச்ச உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கு ஏ இந்திய குடியரசுத் தலைவர்.